Big boss காதல் டாஸ்க், தொடுதலில் தோன்றும் உணர்வுகள். அனிதா, வழக்கமாக பாரம்பரிய உடைகள் அணியும் அவள், இன்று டாஸ்க்குக்காக ஸ்டைலிஷ் முறையில் கருப்பு ஜீன்ஸ், ஸ்லீவ்லெஸ் சிவப்பு கிராப் டாப், சுழலும் முடி. அகில், இருமாப்பாகவும் அடக்கமாகவும் இருக்கும் ஜூனியர், தனது உணர்வுகளை கட்டுப்படுத்தவே முடியாமல் தவிக்கிறான். டாஸ்குக்காக அனிதாவின் காதலனாக நடிக்க வேண்டும். குளியலறை காட்சி, காலை ஆரம்பம். Big boss task slip. இன்று உங்கள் டாஸ்க் காதல் நாடகம். உங்கள் ஜோடி அனிதா அகில். காதல் தோழராக நடித்து காட்டவும். தொடுதல்களின் நேர்மையான உணர்வுகள் பிரதிபலிக்க வேண்டும். அனிதா மிரர் முன்னின்று முடியை செட் செய்து கொண்டிருப்பாள். அகில் தயக்கத்துடன் உள்ளே நுழைகிறான். அகில் மெல்ல சிரித்துக்கொண்டு, நீங்க ரெடியாகிட்டீங்க போல. அனிதா சிரிப்போடு ஏளனமாக, இதுல தான் காதல் பிடிச்சிடும்னு யாராவது சொன்னாங்களா? எதுக்கு இன்ன நர்வஸ்? அகில் மெதுவாக அருகில் வருகிறான். காட்சிக்காக அவளது கீழ்ப்பக்கத்தில் மெதுவாக தொட்டுவிடுகிறான். அனிதா சற்று இளஞ்சென்று நடுங்குகிறாள். அனிதா உள்ளே ஆழமாய் மூச்சுவிட்டு, நீங்க டாஸ்க்குன்னு தான் சொன்னீங்க, ஆனா உணர்ச்சி ரொம்ப. அவர்கள் இருவரும் கண்ணாடியில் பார்வை சேர்த்துக் கொள்கிறார்கள். ஒரு மெல்லிய சிங்கிள் ஸ்பார்க். hostel hall, காதல் நடையை காட்டும் காட்சி. பிக் பாஸின் அடுத்த டாஸ்க், ஹாஸ்டல் முழுவதும் காதலாக கைப்பிடித்து நடக்கவும். அகில் அவதானம் தட்டியபடி, நீங்க இந்த மாடர்ன் ட்ரெஸ்ல ரொம்ப அழகா இருக்கீங்க. அனிதா சிரித்தபடி மெதுவாக ஈர்க்கப்படுகிறார். நீங்க பேசும் பாவிக்கே கல்லா உருகும் போல. அகில் போட்டோ டாஸ்குக்கு அவளது இடுப்பை மெதுவாக சுற்றிக் கொள்கிறார். சிரிப்பு, கூச்சல், டீசிங், மற்ற ஹாஸ்டல்காரர்கள் உற்சாகம். சமையலறை, டீ வைக்கும் காதல். அனிதா பாலை கிளற அகில் அருகில் வந்து அவளது முகத்தில் விழுந்த முடியை மெதுவாக சரி செய்கிறான். அகில் அவளது காதில் மெதுவாக, உங்க முகத்துல பருப்பு விழுந்துருச்சு, இல்ல நெஞ்சுக்குள்ள வந்துருச்சா? அனிதா சிரிப்புடன், இந்த டாஸ்க் டேஞ்சரஸா போற மாதிரி இருக்கு. சமையலறை இப்போது உணர்வுகளோடு நிரம்பிய ஒரு இடமாக மாறுகிறது. பால்கனி, காதல் பேசும் மௌனம். சிறிய ரயிலில் இருவரும் உட்கார்ந்துள்ளனர். பின்னால் நகர விளக்குகள். அகில், இது ஆக்டிங்னு தான் ஆரம்பிச்சோம், ஆனா இப்போ உங்களை பாக்குறதுல நிறைய உணர்வுகள் வருது. அனிதா வெளியே பார்க்க, நாம நிஜமா ஆக்டிங் பண்றோமா இல்ல உண்மையா காதலிக்கிறோமா? அவள் தனது தலையை மெதுவாக அவனது தோளில் சாய்க்கிறாள். அவன் அவளது கைப்பிடித்து இடுப்பில் மெதுவாக கை வைக்கிறார். அவள் எதிர்வினை செய்யவில்லை. பிக் பாஸ் அறை, உணர்ச்சிபூர்வமான உச்சக்கட்டம். இந்த காதல் டாஸ்க் ஒரு மூச்சு நிறைந்த க்ளோஸ் டாக் மூடியில் முடிவடைய வேண்டும். இருவரும் எதிரே அமர்ந்துள்ளனர். அகில் அவளது கன்னத்தில் மெதுவாக தொடுகிறார். அகில் தளர்ந்த குரலில், நீங்க என் முதல் காதலா தெரியாமவே இருந்திருப்பீங்க போல.
அனிதா கண்ணீருடன், என் மனசுல யாரும் நுழையலேன்னு நினைச்சேன். ஆனா நீங்க ஹேமா வச்ச கதவு திறந்துட்டீங்க. இருவரும் மெதுவாக கைப்பிடித்து அமர்ந்திருக்கிறார்கள். முத்தமில்லை, ஆனால் அந்த நிமிடத்தின் உண்மை.
அகிலும் அனிதாவும் படுக்கையில் அமர்ந்து பணிக்காக பேசுகிறார்கள். அனிதாவின் முகபாவனையில் பேசுவதும் அழுவதும் அவள் அகிலை கட்டிப்பிடித்து படுக்கையில் விழுந்தாள். பிஜி பாஸ் குரல் டாஸ்க் முடிந்தது.
தீவிரம் காதல் உணர்வுகளைக் காட்டும் அழுத்தமான நிறைவு. பிக்பாஸ் அறிவிப்பு: அனிதா, அகில், நீங்கள் இந்த காதல் டாஸ்கை மிக உயர்ந்த உணர்ச்சி பிம்பத்துடன் முடித்துள்ளீர்கள். உங்கள் நடிப்பு உண்மையான காதல் போல் தோன்றியது. மற்ற போட்டியாளர்களிடம் இது கொஞ்சம் பொறாமையையே ஏற்படுத்தும் போல. அர்ஜுன் என்பவர் ஹவுஸ்ல காம், அப்சர்விங் டைப் பர்சனாலிட்டியா இருக்கிறாங்கன்னு எடுத்துக்கொள்வோம். அப்படி இருந்தா அவர் கமெண்ட்ஸ் சும்மா நேரா இல்லாம subtle, thoughtful and slightly possessive or teasing டோன்ல இருக்கும். அர்ஜுன் confession room or private camp comment சிரிப்போடு தோழமையோடு பேசி, அர்ஜுன், எனக்கு தெரியல, அது டாஸ்க்னு ஆரம்பிச்சதா இல்ல உண்மையா மனசுல ஏதாவது கிளம்புதான்னு. அனிதா யூஸ்வலி காம், ரிசர்வ்டு. ஆனா இப்போ அகில்காக அவங்க எக்ஸ்பிரஷன்ஸ், டச்சஸ் ரொம்ப ஈஸியா வருது. Maybe it's just the moment. இல்லைனா மேபி அவள ஹார்ட்டு அவன் பேசின சாஃப்ட் வேர்ட்ஸ்ல கொஞ்சம் டிசால்வ் ஆயிருச்சோ. சிறிய சிரிப்பு, பின்னால் பார்வை. அர்ஜுன் தெளிவா, இது டாஸ்க்னு தான் சொன்னாங்க. ஆனா அது யாருக்காக ஆக்ட் பண்ணாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாம உண்மை ஃபீலிங்ஸ் வந்திருக்கு போல. முன் பார்த்து கொண்டு மெதுவா சொல்கிறார். அர்ஜுன் சிறு பொசசிவ் டோனில், let's see. Task முடிச்சிட்டாங்க. ஆனா இதோட ஒரு புதிய லவ் ஸ்டோரி ஆரம்பிக்கலான்னு பிக் பாஸ் ட்ரை பண்றாரு போல. நாம யாருன்னு தெரியாம இருந்தவங்க இப்போ பேசப்படுற ஜோடியா ஆயிட்டாங்க.